ஆதித்யா, இங்க வா. இந்த உலகமே இப்படிதான்பா. ஒருத்தன் குப்புற வந்துட்டானா அவன் முதுகையே படிக்கட்டா பயன்படுத்துவானுங்க. தைரியமா குடி.
வேணாம் சின்ன பாண்டி, எனக்காக வீணா உனக்கு எதுக்கு ஊர் பகை?
ஊர் பகையா? இப்ப மட்டும் என்ன வாத்திக்கிட்டா இருக்கானுங்க? இந்த பயலுங்க எப்பவுமே இப்படிதான். நீ ஏத்து என்ன நடக்குதுன்னு பாத்துருவோம். உன் தாகம் புரியுது, எனக்கும் கொஞ்சம் மிச்சம் வைப்பா. தண்ணி போட்டா பொண்டாட்டிக்காரர் தான் தள்ளி வைப்பான்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஒருத்தனுக்கு தண்ணி கொடுத்ததுக்காக அந்த ஊருக்காரன் நம்மளே தள்ளி வச்சானுங்களே, இது நமக்கு தேவையா? எதுக்கு தண்ணி கொடுப்பானே? இங்க பெருசு ஒருத்தன் குத்துக்கல்லு மாதிரி கல்லு மேல உட்காந்துருக்கிறேன், கண்ணுக்கு தெரியல? உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க ஜமீன்தார் வீட்டுக்கு சம்மந்தியா போறாளாச்சே. எங்க போயிட்டு வர மாதிரி
குறி பார்க்கலான்னு போனேன்.
பார்த்தாச்சா?
குறி சொல்றவர் இல்ல. என்ன தம்பி?
பெருசு ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டு என்ன விஷயமா குறி கேட்க போயிருந்தீரு?
இல்ல, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு தெரிஞ்சுதான் குறி கேட்க போனேன்.
நீர் என்ன நினைக்கிறீரு?
இந்த கல்யாணம் சத்தியமா நடக்கூடாது தம்பி.
நடக்கூடாது, அவ்வளவுதானே? இந்த மாதிரி நல்ல காரியத்துல என்கிட்ட விட்டுருவோம். உட்காரும். காதை கொண்டாங்க.
ஐயோ, இவ்வளவு பெரிய பழிய தூக்கி ஆதித்ய மேல போட சொல்றேன் தம்பி.
உன் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல, இந்த ஊரோட மான மரியாதை காப்பாத்தணும்ல, அதுக்கு ஒரே வழி ஆதித்ய மேல பழிய போடுறதுதான்.
ஆமா ஆமா,
பெருசு அந்த ஜமீன்தார் கண்ணுல ரெண்டு விரல விட்டாடுறதுக்கு சரியான ஆளு நம்ம ஆதித்யன் தான். அவனை விட்டு ஆட்டிடுவான்.
அது அது வந்து
அட என்னையா வந்து போய் நான் சொல்றத கேளு. ஒரு கிராமத்தை காப்பாத்த ஒரு குடும்பத்தை பணைய வைக்கலாம், ஒரு குடும்பத்தை காப்பாத்த ஒருத்தனை பணைய வைக்கிறதுல தப்பே இல்லைங்கிறேன்.
அது இல்ல, அனாவசியமா ஆதித்ய மேல பழி சொல்லணுமான்னு பாக்குறேன்.
வழி இல்லப்பா, உன் பொண்ணுக்கு ஒரு நல்ல வழிங்கிறேன்.
இதனால கிராமத்துல ஒண்ணும் குழப்பம் வந்துடாது இல்ல?
ஐடியா கொடுக்குறது நான் இல்ல.
என் பயமே அதுதான்.
பாத்தியா பெருசு, இந்த பாரு, என் ஐடியா எல்லாம் ஆரம்பத்துல குழப்பமா தான் தெரியும், முடிவு சுமூகமா இருக்கான்.
அது சரி, இப்ப நான் என்ன செய்யணுங்கிற?
அப்படிதான் வழிக்கு நேரா இப்ப வீட்டுக்கு போறேன். ஆதித்யனை நான் அங்க அனுப்பி வைக்கிறேன். நான் சொல்லி கொடுத்த மாதிரியே பிரமாதமா நடிக்கிறேன். நீ அங்க போடுற சத்தம் இங்க கேட்கணும். இதே மூடியே கிளம்பு. ம், அப்படியேதான் ஏதோ நம்மளால முடிஞ்சது.
என்ன சின்ன பாண்டி இங்க வந்து தனியா உட்காந்துருக்க?
நான் செஞ்சுக்கிற வேலைக்கு இங்க உட்கார வைக்காம சட்டசபையில உட்கார வைப்பாங்க.
என்ன சொல்ற சின்ன பாண்டி?
உன்னால என்ன ஊரை விட்டு ஒரு வாரம் தள்ளி வச்சிட்டானுங்க. இந்த பாருப்பா, இனிமே கனவுல கூட யாருக்கும் பச்சாத்தாவே பார்க்க கூடாது. நீ ஆளை விட்டு சாமி கிளம்பு.
நான் அப்படியே தப்பு பண்ணிட்டேன்? சேர்த்து வச்ச பணத்தை திருப்பி கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டேன்.
இந்த கப்சா உறவெல்லாம் நாங்க தான் பண்றது. இப்பதான் வேதாச்சலம் வந்து உங்க வண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்திட்டு இதே ரூட்ல போயிருக்காரு.
என்னது பெருசு வந்துட்டு போச்சா? என்ன சொல்லிட்டு போச்சு
சேர்த்து வைக்காத பணத்தை சேர்த்து வச்சுதா பொய்ய சொல்லி எங்களுக்கு உபகாரம் பண்றதா சொல்லி எங்க வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்கு திட்டம் போட்டிருக்கேன்னு சொல்லுச்சு.
சின்ன பாண்டி?
ஆமா, பக்கத்துல இருக்கிற என்கிட்ட சத்தம் போட்டு கூப்பிடு, அங்க போனா பொட்டி பாம்பா ஆயிடுவிய. உன்னால அங்க பேச முடியாதியா. என்ன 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 முறைக்கிற? உண்மையிலேயே நீ மீச வச்ச மீச வச்சிருக்கிற ரோஷம் உள்ள ஆம்பளையா இருந்தா நேரா வேதாச்சலம் வீட்டுக்கு போய் கேளு பார்க்கலாம். நீ எங்க கேக்குறது?
இந்த பார்வையெல்லாம் அங்க ஒண்ணும் வேவாது. அவர் பழைய வேதாச்சலம் இல்ல, ஜமீன்தாருடைய சம்மந்தி. அவர் வீட்டை டச்சே பண்ண முடியாது. டச் பண்ண அதை டச் பண்ண முடியாதுங்கிற. எங்க வீட்டுக்கா இல்ல வேதாச்சலம் வீட்டுக்கா?
சின்னபாண்டி, நீ சொன்னது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா இந்த ஆதித்யன் இனிமே மனுஷனாவே பார்க்க முடியாது.
கொஞ்சம் இரு. என்ன பாக்குற? இதை சாப்பிட்டு போன அங்க நீ மனுஷனாவே நடந்துக்க மாட்ட. பாத்துப்பா, இந்த ஊரோட மான மரியாதை அந்த குவார்டர் பாட்டில தான் இருக்கு.
తొందరగా తల్లి, గురుగారు తొంగిడి పోయారు.
தள்ளிட்டு தானம்மா வர்றேன், வயசாகி போச்சுல்ல.
పోనా, అన్నికి గురుగారు ఎవరో நல்ல తల్లారు தெரியுமா?
மங்கா
ఏనా కోపంగా చూసుకుంటావు? ఆ రోజు సన్నంగా చూసినప్పుడు గురుగారు ఎంత బాగా తల్లారు.
மங்கா, வாத்தி வயசு புள்ள, ரொம்ப தெம்பா தள்ளி இருப்பான். யோ வாத்தி, நீ ஆளு சின்ன ஆளா இருந்தாலும் தள்ளுறதுல ரொம்ப பெரிய ஆளியா.
తొందరగా తల్లానా.
தொந்தரவு பண்ணாதம்மா. உன்கிட்ட வாத்தி எதை பார்த்து மிரண்டானோ நம்ம வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறான்.
எவன் ஒரு மனிதன் இரண்டு மணி நேரம் ஒரு விஷயத்தை பத்தி சிந்திக்கிறானோ அவன் அந்த துறையில பெரிய ஆளாயிருவான்றது ஒரு தத்துவம்டா. சிந்திக்கிறான். எங்க அப்பா கண்ணா, சிந்திக்கிறியா? எப்ப நீ சிந்திக்க ஆரம்பிச்சிட்டியோ நீ பெரிய ஆளாயிட்டடா. இந்த பாரு, நீ மட்டும் பெரிய ஆளானா போதாது, என் மத்த ஸ்டூடெண்ட் பெரிய ஆள் ஆகணும். அதனால நீ என்ன சிந்திக்கிறியோ அதை மத்தவங்க சொல்லி கொடுப்பாங்களா? சொல்லுப்பா.
இந்த ராத்திரி நேரத்துல உங்களுக்கு பதிலா ஒரு பொம்பளை டீச்சர் பாடம் கத்து கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
ஐயோ, வீராப்புல வீசிட்டோம்னா நாளைக்கு நாமல்ல வருங்காலோட நடக்கணும்.
గురుగారు
மரியாதை என்னமா ஆடுது? உனக்கு நான் மரியாதை எப்படி சொல்லி கொடுத்தேன்? என்னம்மா
కాల్ మీద కాల్ పెట్టి உட்கார்ந்து చెప్పేసినారు.
என்னது கால் மேல கால் போடுறதா? என் காலை என் மேல போடுறது தான் மரியாதை. உன் காலை என் கால் மேல போட்டா அதுக்கு பேரு வேற. எடு கொட்டவேதையா கொட்டவேது.
யோ வாத்தி, எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. அன்னைக்கு நான் குருதட்சணை கொடுக்கும் போது பதினோரு ரூபாய்க்கு பதினஞ்சு பைசா குறைவா கொடுத்தனே, அத மனசுல வச்சுக்கிட்டு தான் என் பொண்ணுக்கு தமிழ் கத்து கொடுக்காம தலைமறைவாயிட்டேன். இந்த ஐயா அந்த பதினஞ்சு பைசா.
என்ன பைசா சிவப்பா இருக்குது? திஷ்டி பூசணிக்காய் எடுத்திய?
யோ வாத்தி,
அது இல்ல புண்ணாக்கு, போற போக்க பார்த்தா உன் பொண்ணு எனக்கு தெலுங்கு சொல்லி கொடுத்துரும் இருக்குது. தப்பி தவறி நான் தமிழ் பாட ஆரம்பிச்சா கதலெண்ணி விதலாயே அப்படின்னு ஒரு கதையை சொல்லுது. நான் எங்கேயும் உன் வீட்டு பக்கம் வர்றது?
గురుగారు గురుగారు మీరెందుకు గురుగారు ఇంత బాధపడుతున్నారు? ఇనిమి నేనే మీ ఇంటికి వచ్చేస్తాను, మీకెందుకు గొడవ?
பாத்தியா, உன் எதிர்க்கே என்ன குறவா பரவானது. நான் எப்படியா பாடம் நடத்துறது?
யோ வாத்தி, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வேற நாள் குறிச்சிட்டேன் என் பொண்ணு கல்யாணத்துக்கு.
எதுக்கு?
அதனால நீ என்ன பண்ற, உடனடியா என் பொண்ணை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய் ஆரம்பிச்சிடு பாடத்தை. போ,
రండి పోతాము.
வாசல்லையே உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
ఏం గురుగారు, మీకు నా మీద ఇష్టం లేదా?
என்ன உன் மேல இஷ்டம் இல்லை நீ எவனா சொல்லுவானா? நீ மட்டும் தமிழ்ல மாட்லாடு, அப்புறம் என் மேல உனக்கும் உன் மேல எனக்கும் இஷ்டம் தன்னால வந்துடா.
அந்த சல்பட்டா சொன்ன சரியா போச்சு. மாமா மங்கா இங்க.
தப்பா நினைக்காதீங்க, இப்பதான் ஆரம்பிச்சிருப்பாங்க.
எத?
தத்த தமிழ
ஐயோ, அப்ப வெளிய, மக உள்ள, உள்ள வெளிய, சரியான மங்காத்தா குடும்பம் போல இருக்கே. மாமு, மங்கா வெளியவா, மங்கா வெளியவா. இது அப்படியே தெலுங்குல சொல்லுங்க.
மங்கா பைட்டிக்கிறா, மங்கா பைட்டிக்கிறா.
உங்க அப்பனும் மாமனும் பிளாஸ்டிக் சாமான் ஏலம் போடுற மாதிரி கூவ ஆரம்பிச்சிட்டானுங்க. கிளம்பு.
என்ன இது இழுப்பு வந்துருச்சா?
சின்ன பாண்டி, Manga my wife, my wife.
yo, பாடம் தான் சொல்லி கொடுத்தேன், அதுக்குள்ள பதற.
That's good. மங்சி கம்மியா சென் பாண்டி, இனிமேந்து நீ மங்காக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கணும்னா இவங்க வீட்டுக்கு தான் வந்து டியூஷன் சொல்லி கொடுக்கணும். மங்கா, you follow me.
மாப்பிள்ள நானே கொஞ்ச நேரத்தோட வரப்படாது. என் பொண்ணு எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறா.
ஏங்க, நான் உங்க பொண்ணு மட்டுமா வச்சிருக்கிறேன்? அது இல்லைங்க, சுத்துப்பட்டு பத்து கிராமத்துக்கு நான் தான் வாத்தியாரு. எத்தனை பொண்ணு கவனிச்சு வர வேண்டியிருக்கு.
கோவிச்சுக்காத வாத்தியாரே, என் பொண்ணுக்கு சீக்கிரமா தமிழ் கத்து கொடுத்து என் பொண்ணை எவ்வளவு சீக்கிரமா மாப்பிள்ளட்ட ஒப்படைக்கிறனோ அவ்வளவு சீக்கிரமா அந்த பொட்டி என் கைக்கு வந்துரும்.
அது என்ன நகை போட்டியா?
பொட்டி
சேவிங் செட்டா?
இல்லைங்க, அது வந்து எங்க குடும்ப பொட்டி, பரம்பரை பொட்டி, ஒரே ஒரு பொட்டி. அது என் கைக்கு வந்துருச்சுன்னா நிம்மதி.
ஒருவேளை சவப்பட்டியா என்னமோ, நமக்கு எதுக்கு அது?
அது என்ன தவளுக்கார மாதிரி கையில உர?
உங்க பொண்ணுக்கு பாடம் நடத்த போறல, இத பத்தி அதுக்கிட்டே சொல்லிக்கிறேன். புஜ்ஜுமா எவர் வச்சுனா சூடு.
గురుగారు வந்துட்டார், గురుగారు வந்துட்டார்.
குருகாரன் வந்துட்டாரா? ஏன் சொல்ல மாட்டேன்? ஓ, நீ குருகார் வந்துட்டாருன்றியா? வாத்தியார் வந்துட்டார் அப்படி செப்பு.
ఓ వాத்தியார் வாத்தியார், பையில தட்டு.
பையில என்ன தட்டா? நான் இன்னும் அந்த நிலைமைக்கு போலையே. ஓ, கையில என்ன கட்டுன்னு கேக்குறியா? அது ஒரு பெரிய கதமா. நேத்து எங்க வீட்டுல இதே மாதிரி தோசைக்கல்ல வச்சு தோசை போட்டேன். தோசைக்கல்ல எண்ணெய் இல்ல, கை என்ன பசியா இருந்தது, வீணா போகுதுன்னு தொடச்சேன், சுட்டுருச்சு.
అయ్యో పావం. வாத்தியார் வாத்தியார், நீங்க காலையில இருந்து பட்டினியா?
காலையில இருந்து பத்தினியா? நான் எப்பவுமே பத்தினிதாமா. ஓ, இன்னைக்கு பூரா நான் பட்னியான்னு கேக்குறியா? ஆமா, பசிக்குது. நீ ஏதாவது வச்சிருக்கிறியா? என்னது கலர் கலரா ஒரு வித்தியாசமா இருக்கு?
ఇది ఆంధ్ర దోశ గోంగూర చట్నీ.
பாத்தியா, தோசையிலேயே ஆந்திராவுக்கு நமக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஆமா, எங்க ஊர்ல குழி பணியாரெல்லாம் இருக்குது, உங்க ஊர்ல அதெல்லாம் இருக்காதே.
ఆ మీ దండ పనికి చాలా బాగుందండి, తినండి.
மாமா, எனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சு. உன் பொண்ணு என்னடா நான் தமிழ் கத்துக்கிறேன் தமிழ் கத்துக்கிறேன் அந்த சின்ன பாண்டி பின்னாடியே சுத்திட்டு இருக்கா. இந்த ஊர் ஜனங்க என்னன்னா தெலுங்கு கத்துக்கிறேன் தெலுங்கு கத்துக்கிறேன்னு கையில புக்கோட சுத்திட்டு இருக்காங்க. நீ என்னடானா உன் பொண்ணை கட்டித்தரேன் கட்டித்தரேன்னு என் காதுல பூவை சுத்திட்டு இருக்க. இனிமேல் நான் யாரையும் சுத்த விட போறதில்ல, எல்லாரையும் சுட்டு தள்ள போறேன். அஜய்
சுட்டுடாதீங்க மாப்பிள்ள, சுட்டுடாதீங்க. என்ன சுடணும்னு ஆசை இருந்தா என் பொண்ணு மங்காவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தலை தீபாவளிக்கு துப்பாக்கி வாங்கி தரேன், அதுல சுடுங்க மாப்பிள்ள. இதுல சுட்டு என்ன கொன்னுடாதீங்க மாப்பிள்ள, கொன்னுடாதீங்க.
இந்த ஜுஜுபி வேலை என்கிட்ட வேணாம். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
வேணாம் மாப்பிள்ள.
ஊரை கூட்ட போறேன், பஞ்சாயத்துல இந்த அழுக்கு பெட்டியை நான் உடைக்க போறேன். இது வரைக்கும் இந்த பெட்டிக்குள்ள அடங்கியிருந்த உன்னுடைய மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே பத்து பேருக்கு முன்னாடி சிங்க் சிக்கா சிங்க் டங்கு டக்கா டங்குன்னு தெரிய போகுது. அதுக்கப்புறம் உன் மக மங்கம்மாவை என்ன விட்டா வேற யாரு கட்டிப்பா? ஐயோ, கால்ரா விட மோசமான ஜாதியா இருக்கு.
மாப்பிள்ள பெட்டியை விடு மாப்பிள்ள.
யோ, என்னையா இதெல்லாம்? கிழிந்த செருப்பு, தேய்ந்த துடப்பம். அதான் எப்படிங்கிற? இந்த அசிங்கத்தை நான் சொல்லக்கூடாது மாமா, நீயே சொல்லு.
அதை எப்படி மாப்பிள்ள சொல்லுவேன்?
உன் வாயாலதான்
சொல்றேன் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் நான் ஆந்திர மாநிலத்துல புண்ணாக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அடிக்கடி ஒரு பொண்ணு என் கடைக்கு புண்ணாக்கு வாங்க வருவா. அவ ஒரு மாதிரியா இருப்பா. எனக்கு அவ மேல ஒரு கண்ணு. ஒரு நாள் புண்ணாக்கு வாங்க கடைக்கு வந்தா நானும் அவ பின்னாடியே அவ வீட்டுக்கு போயிட்டேன்.
அப்புறம் அதுக்கப்புறம் நடந்த அசிங்கத்தை நான் சொல்றேன். எங்க மாமா அவ வீட்டுக்குள்ள போன உடனே அவ புருஷன் என் மாமனை ஒத்த பனைமரத்துல கட்டி இதே தொடப்பத்தால இதே செருப்பால அடி அடின்னு அடிச்சு பின்னிட்டான். அன்னைக்கு இடம் மாறின கண்ணுதான் இன்னி வரைக்கும் இங்கேயே இருக்கு. இது தொண்டையில சொல்றேன்,
மாப்பிள, என் கண்ணு இடம் மாறினாலும் அந்த பொண்ணு இடம் மாறல மாப்பிள.
மானம் கெட்ட என் மாமா இனிமே உன் பொண்ண என்ன தவிர வேற யாரு கட்டுவா? Tell me. ஐயோ, அங்க பாருங்க.
యారు అది?
What is that?
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமல சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி போடி ஐயாவோட பைக்கில்.
மங்கம்மா, என்ன காரியம் பண்ணிட்டம்மா, என்ன காரியம் சேசாவு?
Marudhu, my wife my wife my wife.
அபிட்
மாமா, காதலுக்கு மொழிதான் முக்கியம் நீங்க நினைச்சீங்க. ஆனா அதை விட முக்கியமான பெருசா ஒரு விஷயம் இருக்குன்னு மங்கா என்கிட்ட சொல்லிச்சு. அதை நான் ப்ரூவ் பண்ணி நிரூபிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். மங்கா, நான் செப்சன் கரெக்டா?
అవును నాన్న, బాబా చెప్పిన చాలా కరెక్ట్. మామా, అప్ప ఎంగ్ల ఆశీర్వాదం பண்ணுங்க.
அட்டென்ஷன்.
என்ன குண்டு முழுங்க எங்களை வாழ்த்துறீங்களா? இருந்ததே ஒரே குண்டு, அதுவும் வேஸ்ட்.
மங்கா, உன்னை நான் கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்க போறேன்.
முக்கியமானதே முடிஞ்சு போச்சு. எதை பத்திடா கேட்க போற?
நான் கேட்பேன். மங்கா, இந்த சின்ன பாண்டி கிட்ட நீ எதை பார்த்துமா மயங்கின?
చెప్పవద్దు, వద్దు.
பரவாயில்ல, கேக்குறாங்கல்ல, நீங்களே சொல்லிடுங்க.
என் பொண்டாட்டியை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். பட் என் தலையெழுத்து ஊரறிய சொல்லும்படி ஆயிடுச்சு. కథలన్నీ విదలాయ కాపురముం రెండాయ నిన్న చచ్చిన కుందేలి నేటికి కూరాయ కుందేలి చంపిన వాడు చచ్చి ఇవాళకి ఆరు నెలలాయి.
ஜூட்
என்ன தொங்கிருச்சே தலை?
மங்கா, இத கேட்டு என் உடம்புல இருக்க தெம்பெல்லாம் போயிடுச்சு. டேய் சல்பட்டா, மரியாதையே போச்சு.
என்னடா மருந்து?
என் கையெடுத்து மங்கா தலை மேல வை. மங்கா, நீ பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும். டேய் சல்பட்டா, மறுபடியும் என் கையெடுத்து கீழே வைடா.
சரிடா.
டாவா, உடம்புல தெம்பு வரட்டும், பேத்துறேன்.